بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்ல நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழ்ந்துமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று பதினோராம் ஜுசு முழுமையாக ஓதிக்க ஓதி முடிக்கப்பட்டு பன்னிரெண்டாம் ஜுசுவில் கால் பகுதி ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. இன்று ஓதிய ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வகுல் இஅமலு ஃபஸயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு வல் முஃமினூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள் அவர்களிடத்தில், நீங்கள் அமல் செய்யுங்கள், நீங்கள் அமல் செய்யுங்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் முஃமின்களும் உங்களுடைய அமலை பார்ப்பார்கள். அது மட்டுமல்ல, வஸதுரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா, மறைவானவற்றையும் கண் முன்னால் பார்க்கக்கூடிய அனைத்தையும் தெரியக்கூடிய, அதாவது நம்ம கண்ணு முன்னால் நடக்கிறதையும் கண்ணுக்கு பின்னாடி நடக்கிறது அனைத்தையுமே தெரியக்கூடிய இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். ஃபயனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் இந்த உலகத்தில் என்ன செய்து கொண்டி செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு அப்போது எடுத்து சொல்லுவான், தெரிவிப்பான் அப்படின்னு சொல்றான். இப்ப இந்த வசனத்துல தெளிவா அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அமல் செய்யுங்கள், நீங்கள் செய்வதை அவன் பார்க்கிறான். இது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, நீங்கள் செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் பார்த்து நற்காரியமாக இருந்தால், நல்ல அமலாக இருந்தால் கூலியை தருவான். அதே நேரத்துல நீங்கள் செய்யக்கூடிய செயல் கெட்டதாக இருந்தால் தண்டிப்பான் என்ற விஷயமும் இதுல இருக்கு. பொதுவா நம்ம செய்யக்கூடிய அமல் என்பது இறைவன் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு தான் செய்யணும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு. நீங்கள் இறைவனை வணங்குவது எப்படி தெரியுமா? கண்ணு முன்னாடி அவன் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு தொழுகணும், வணங்கணும். அது முடியாதுங்க, ரொம்ப சிரமம். அப்படியா? ஃபைல்லம் தகுன் தராஹு, இறைவனை உங்களுடைய மனக்கண்முன் கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? ஃபைன்னஹு யராக்க, அவன் உங்களை பார்க்கின்றான் என்ற எண்ணத்தோடு தொழ வேண்டும், வணங்க வேண்டும். அதுதான் முழுமையான வணக்கமாக இருக்க முடியும். அப்பதான் ஒழுங்கா அமல் செய்வோம். யாரோ ஒருத்தர் நம்ம கண்காணிக்கிறாங்க, பார்க்கிறாங்க அப்படின்னு இருந்தாதான் ஒரு அச்சமே வருது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சிசிடிவி இருக்கு இல்லையா? எத்தனையோ ஆபீஸ்கள்ல, கடைகள்ல ஒரு காலம் இருந்தது அவங்க அசால்ட்டா இருப்பாங்க, கொஞ்சம் அப்படி கவனக்குறைவா உட்கார்ந்துக்கலாம், படுத்துக்கலாம், கொஞ்சம் வெளியே போய்க்கலாம். ஆனா இப்ப அப்படி இல்லை. கேமரா வச்சுட்டு போயிடுறாரு முதலாளி. அவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவன் கொஞ்சம் அப்படி அசைஞ்சா கூட அவர் கேள்வி கேட்கிறாரு, எங்க போன நீ, எங்க போற அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அப்ப கேமரால ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்காக வேண்டிய நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம்? ஒழுங்கா இருக்கும் வேலைகள்ல இல்லையா? சாதாரண சின்ன பெட்டி கடையில கேமரா வச்சிருக்கான், அதுல ஆரம்பிச்சு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி வரைக்கும் எங்கு பார்த்தாலும் கேமரா சூழ் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம தெருக்கள்ல கூட கேமரா இருக்கும், இருக்கா இல்லையா? வீடுகள்ல கேமரா வச்சிருக்கோம், பள்ளி வாசலுக்குள்ள கேமரா இருக்கு இல்லையா? பள்ளி வாசல்லையும் கேமரா இருக்கு. அப்ப எல்லா இடங்களிலும் கேமரா இருப்பது என்பது யாரோ நம்மை கண்காணிக்கிறார்கள், பார்க்கிறார்கள் ஒரு பயத்தோட இருப்போமா இல்லையா? அப்ப இறைவனுடைய கடமையை நிறைவேற்றும் போது நீங்கள் முழுமையான ஒரு கவனத்தோடு அவனை நீங்கள் பார்க்கிறீர்கள், அப்படி இல்லையா? அவன் உங்களை பார்க்கின்றான் என்ற எண்ணத்தோடு நீங்கள் தொழ வேண்டும். அல்லாஹ் இன்னொரு இடத்தை சொல்றான், யஅமலு மா ஷிஅ்தும் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். நீங்க நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான், அதை மறந்துடாதீங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னா மனிதன் தவறு செய்யவே மாட்டான். உண்மையா இல்லையா? தவறு செய்வதற்கு பயப்படுவான். யாரோ ஒருத்தர் நம்ம பார்க்கிறான்னு நினைச்சாலே தப்பு செய்ய மாட்டான். இறைவன் நம்மை பார்க்கின்றான் என்ற எண்ணம் வந்துருச்சுன்னா இந்த உலகத்துல எந்த தவறுமே நடக்காது. அந்த ஈமான் இருக்கு இல்லையா, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இறைவன் நம்மை கண்காணிக்கிறான், பார்க்கிறான், நம்மை கேள்வி கேட்பான்ற ஒரு அச்சம் இருக்குல்ல, அதான் இறை அச்சத்தினுடைய உச்சம். இப்ராஹிம் இப்னு அத்ஹம் மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவரிடத்துல ஒரு மனிதர் வந்தார். அவர் சொன்னாரு, நான் கொஞ்சம் அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கேன், நான் நிறைய தவறுகள் செய்யறேன், எனவே எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க. நான் என்ன செய்யறேன், நிறைய தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னை நான் சீர்திருத்திக் கொள்வதற்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்றாங்க, நீ அஞ்சு விஷயத்தை நான் சொல்றேன், அஞ்சு விஷயத்தை நீ ஒப்புக்கொண்டால் அது ஒன்ன செய், அந்த அஞ்சு விஷயங்களையும் உன்னால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, லம் ததுர்ருக்கல் மஅசியா மா ஹயைத, நீ உயிரோடு இருக்கக்கூடிய காலம் எல்லாம் எந்த தவறும் செய்ய மாட்டாய். அஞ்சு விஷயத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும், முடியுமான்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னாரு, ஹாத்தி அபா இஸ்ஹாக், சொல்லுங்க பாப்போம், அஞ்சு விஷயத்தையும் சொல்லுங்க, நான் பின்பற்ற முயற்சி பண்றேன் அப்படிங்கிறார். முதல் விஷயம் அவங்க சொல்றாங்க, அம்மல் ஊலா ஃபைதா அரத்த அன் தஅசி அல்லாஹ் தஆலா ஃபலா தஅகுல் மின் ரிஸ்கிஹி. அல்லாஹ்வுக்கு நீ பாவம் செய்யணும்னு நினைச்சீனா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யணும்னு நினைச்சீனா அவனுடைய ரிஸ்க சாப்பிடாது. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு நீ பாவம் செய்யணும்னு நினைச்சீனா, அவர் அப்படித்தானே சொல்ல வர்றாரு, நான் நிறைய பாவம் செய்யறேன் அப்படின்னு. பாவம் செய்யணும்னு என்ன வந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய ரிஸ்க சாப்பிடாத. அவர் சொன்னாரு, என்ன சொல்றீங்க, நான் எங்க சாப்பிடுறது, வேற எங்க இருக்கு? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ரிசுக்குமே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ரிசுக்கு, அல்லாஹ்வுடைய ரிசுக்கு இல்லாம வேற எந்த ரிசுக்குமே நான் சாப்பிடுறது? ஐன ஆகுலு ஈதன் வகுல்லு மா அலல் அர்தி மின் ரிஸ்கில்லாஹி தஆலா. இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே அல்லாஹ்வுடைய ரிசுக்கு தானே. அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, அண்டார்டிகால இருந்தாலும் சரி, அல்லது வேற குக் கிராமத்தில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஓதுன வசனத்துக்குள்ள அல்லாஹ் சொல்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ் தான் ரிஸ்க் கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய ரிஸ்கை சாப்பிடாம எங்க போறது? யாரு கொடுக்குற ரிஸ்கை சாப்பிடுறது? சரி, நீ பாவம் செய்யாம இருக்கணும்னா இந்த ஒரு விஷயத்தை முதல்ல ஃபாலோ பண்ணுப்பா அப்படின்னாரு. அப்ப அந்த ஆள் சொன்னாரு, சரி பாப்போம், இந்த ரெண்டாவது சொன்னீங்களே அதை சொல்லுங்க. அவர் சொன்னாங்க, இப்ராஹிம் அத்ஹம், வஇதா அரத்த அன் தஅசியஹு அலா அர்தின், நீ பாவம் எங்க செய்வ? இந்த பூமியில தானே செய்வ. ஃபலா தஸ்குன் ஷைஅம் மின் பிலாதிஹி, பூமியில நீ தவறு செய்ய நினைச்சா அல்லாஹ்வுடைய எந்த இடத்துலயும் நீ இருக்காது, தங்கி இருக்காது. ஒட்டுமொத்த உலகமே அல்லாஹ்வுக்குரியது. வலஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். எத்தனையோ வசனங்கள் வருது. உலகம், இந்த ஏழு வானங்களும் ஏழு பூமியும் அல்லாஹ்வுக்குரியது. நான் எங்க போய் தங்க?
வானத்துல போய் தங்க முடியுமா? வானத்துல தங்கினாலும் அங்கு அதுவும் அவனுடைய உரிமை தானே. இப்ப அல்லாஹ்வுடைய இடத்தில் தங்காதே நீ பாவம் செய்வதாக இருந்தால். உடனே அந்த ஆள் கேட்டாரு, என்ன சொல்றீங்க? ஹாதிஹி ஆதம், முதல்ல சாப்பிடாதுன்றீங்க, இப்ப தங்காதுங்கிறீங்க. ஐன அஸ்குன், நான் எங்கே தங்குவேன்? வல் அர்து வல் பிலாது குல்லுஹா லில்லாஹ், இந்த உலகமும் இந்த பூமியும் இந்த ஊர்களும் இந்த கிராமம் உலகத்தில் உள்ள எல்லா இடங்களும் அல்லாஹ்வுக்குரியவை. நான் எங்கே போய் தங்குவது? தங்குறதுக்கு இடமே கிடையாது அப்படின்னா. இதுதான் முடிஞ்சா செய்ய அப்படின்னு. சரி, மூணாவது சொன்னீங்களே அதை சொல்லுங்க. ஹாத்தி அஸ்ஸாலிசா, மூணாவது சொல்றாங்க, நீ அல்லாஹ்வுடைய ரிஸ்க சாப்பிடக்கூடாது, பாவம் செய்யறதா இருந்தா அல்லாஹ்வுடைய இடத்துல தங்கக்கூடாது. மூணாவது, அல்லாஹ் பார்க்காத ஒரு இடத்துக்கு போய் தப்பு செய். எப்படி நீ தப்பு செய்யறதா இருந்தா ஃபன்துர் மகானன் லா யராக ஃபீஹி, அல்லாஹ் பார்க்காத, அல்லாஹ்வுடைய பார்வை படாத ஒரு இடத்தும் இருந்தா அந்த இடத்துல போய் தப்பு செய்யுங்கிறாங்க. அப்படி ஒரு இடம் இருக்கா இந்த உலகத்துல? அல்லாஹ்வுக்கு தெரியாத, அல்லாஹ்வுடைய பார்வை படாத, அல்லாஹ் சொல்றான்ல துத்ரிக்குஹுல் அப்சார் வ ஹுவ யுத்ரிக்குல் அப்சார், பார்வைகள் அவனை அடைய முடியாது, ஆனால் அவன் அனைத்து பார்வைகளையும் அனைத்து மனிதர்களையும் அடைவான். அவனுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இன்னஹு சமீஉன் பஸீர் என்று சொல்கிறானே, கேட்பவன் பார்க்கக்கூடியவன். இப்ப அல்லாஹ்வுக்கு தெரியாத ஒரு இடம் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லையே. அல்லாஹ் பார்க்காத இடத்துல போய் எங்க பாவம் செய்கிறது? அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, நீங்க சொல்வது எதுவுமே முடியாது. வகைஃப யகூனு தாலிக் வல்லாஹு முத்தலிஉன் அலா ஸராயிர், அல்லாஹ் ரகசியங்களை அறிந்தவன், அவனை தாண்டி எதுவும் செய்ய முடியாது, அவனுடைய கண்ணிலிருந்து எதுவும் தப்பாது, அவனுடைய பார்வையிலிருந்து இது மிஸ் ஆகாது. வலா தக்ஃபா அலைஹி காஃபியா, எதுவுமே மறையாதே, நான் என்ன செய்ய? இப்ராஹிம் அப்ராஹிம் சொன்னாங்க, இதுதான் சட்டம், முடிஞ்சா நீ இருந்துக்க. நாலாவது என்ன தெரியுமா? மலக்குல் மௌத் வந்தார் அப்படின்னு சொன்னா, ஃபைதா ஜாஅ மலக்குல் மௌத் லியக்பித ரூஹக, ஒரு ரூஹ கைப்பற்ற மலக்குல் மௌத் வருவார்ல, அவர்கிட்ட நீ சொல்லு, கொஞ்சம் டைம் கொடுங்க. அஹ்பிர்னி ஹத்தா அதூப இலல்லாஹி தஆலா தௌபத்தன் நுசூஹா வ அமல் சாலிஹா, நான் கொஞ்சம் தௌபா செஞ்சுக்கிறேன், நான் கொஞ்சம் நல்ல அமல் செஞ்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு மலக்குல் மௌத்துட்ட உன்னால கேட்க முடியும் இருந்தா நீ தப்பு செய். நடக்கிற காரியமா? நடக்கிற காரியமா அதெல்லாம்? மலக்குல் மௌத் வந்தாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு நாள் சொன்னேன், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, இதா ஜாஅ அஜலுஹும், அந்த தவணை வந்துருச்சுன்னா ஒரு செகண்ட் கூட முந்தாது பிந்தவும் செய்யாது. மலக்குல் மௌத்துட்ட போய் மனுஷன் கேட்பான், லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா. அவன் சொல்லுவானா, மலக்குல் மௌத் கொஞ்சம் டைம் கொடுங்களேன், நிறைய அமல் செய்ய வேண்டியிருக்கு, இருக்கிற காலத்துல உருப்படி அமல் செய்யல, நிறைய மிஸ் பண்ணிட்டோம் எல்லாருமே, அதனால கொஞ்சம் அமல் செய்யணும், கொஞ்சம் டைம் கொடுங்களேன்னு சொன்னா விட மாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், கல்லா இன்னமா ஹிய கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். அது அவ்வளவுதான், அந்த வார்த்தை முடிஞ்சு போச்சு. மௌத்து வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. மறுமை வரை அவனுக்கும் இந்த உலகத்துக்கு மத்தியில் ஒரு திரை விடப்பட்டு விடும். எனவே மலக்குல் மௌத்துட்ட தவணையோ அல்லது எக்ஸ்டென்ஷன் எல்லாம் கேட்க முடியாது. அப்ப இப்ராஹிம் பார்த்து சொல்றாங்க, இது முடிஞ்சா நீ தப்பு செஞ்சுக்க. ஐந்தாவது சொன்னார்கள், கடைசியாக நீ தவறு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மறுமையில அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகம் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு மனிதர்களுக்கு தீர்மானிக்கப்பட்டு அனுப்பி வைப்பாங்க இல்லையா? அப்ப மறுமையில நீ மர நரகத்துக்கு போக வேணும் அப்படின்னு அல்லாஹ் தீர்ப்பளிச்சிருந்தா, வ அமரல்லாஹு தஆலா பிக இலன்னார் வ ஜாஅ ஸபானியா லியഖுதுக இலன்னார் ஃபலா தத்ஹப் மஅஹும். உன்னை கூட்டு போறதுக்கு, மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போறதுக்கு மலக்குமார்கள் எல்லாம் வருவாங்களா நரகத்துக்கு கூட்டு போறதுக்கும். அப்ப நரகத்துக்கு கூட்டு போறதுக்கும் வருவாங்க, சொர்க்கத்துக்கு கூட்டு போறதும் வருவாங்க. இப்ப நரகத்துக்கு கூட்டு போய் மலக்கு வந்தாங்கன்னா ஃபலா தத்ஹப் மஅஹும், அவங்களோட போகாத. பாவம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த அஞ்சத்தையும் செஞ்சு பாரு, நீ பாவம் செஞ்சுக்க. எப்படி? முதல் விஷயம் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை சாப்பிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய ஊர்ல தங்கக்கூடாது, அல்லாஹ் கண்ணில் படாத ஒரு இடத்துல போய் பாவம் செய்யணும், மலக்கு மௌத்து வரும்போது அவர்கிட்ட தவணை கேட்கணும். ஐந்தாவது, நரகத்துக்கு போகணும்னு இருந்தா நரகத்துக்கு போக மாட்டேன், நான் இங்கேயே இருப்பேன்னு ஒத்த காலில் நின்று பாரு அப்படிங்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த மரக்க அவர் மனிதர் சொன்னார், இன்னஹும் அக்வியா மல மலாயிகத்துன் அக்வியா அஷித்தா, கடினமான மலக்காச்சே, நம்ம உட்கார்ந்தோம்னா நாலு பேர் மனுஷன் தூக்கிட்டு போயிடுவாங்க, குண்டு கட்டா தூக்கிட்டு போய் இடத்த காலி பண்ண வச்சிருவாங்க. நரகத்துல போயிட்டு நான் அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு தர்ணா பண்றேன், ஸ்ட்ரைக் பண்றேன், என்னால நரகத்துக்கு போக முடியாது, நான் விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. வலை யதுஊனி அவ் யக்பலு மின்னி, என்னை விடவும் மாட்டாங்க, என்னுடைய காரணத்தை ஒப்புக்கவும் மாட்டாங்க. அப்பதான் சொன்னாங்க இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அவர்கள், ஃபகைஃப தர்ஜு அன் நஜாத இதன் வ அன்த அலா ஹாதிஹில் ஹாலி மினல் மஆசி வல் கஃபலா. இப்ப இவ்வளவும் வச்சிருக்கேன், உன்னால ஒண்ணுமே முடியாது. அல்லாஹ் கொடுக்குற ரிஸ்கை தான் சாப்பிடணும், அல்லாஹ்வுடைய இடத்துல தான் இருக்கணும், அல்லாஹ் கண்ணில் படாம நான் இருக்க முடியாது, மலக்குல் மௌத்தை எக்ஸ்டென்ஷன் கேட்க முடியாது, நரகத்துக்கு போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த ஐந்து விஷயங்களும் உன்னால செய்ய முடியல அப்படின்னா நீ பாவம் செய்வதை பற்றி எப்படி நினைக்கலாம்?
அந்த ஆள் சொன்னாரா, ஹஸ்பி ஹஸ்பி அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் வ அதூபு இலை. போதும் போதும், நான் இறைவனிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், நான் இறைவனிடத்தில் தௌபா செய்கிறேன்னு சொன்னாங்களாம். ஆக அருமையான பெரியோர்களே, நல்லா கவனிங்க, இதுதான் நம்முடைய முழுமையான அகீதாவாக ஈமானாக இருக்க வேண்டும். எங்கிருந்த போதும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே மனிதன் தவறு செய்ய மாட்டான். அப்படித்தானே? அது சின்ன தவறா இருக்கலாம், பெரிய தவறா இருக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா யாரோ பார்க்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வேண்டும். அது இறைவன் பார்க்கிறான் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் அனைத்து மனிதர்களுமே தவறில்லாத புனிதர்களாக மாறிவிடுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இறைவன் நம்மை பார்க்கிறான் என்ற ஈமானை முழுமையாக கொண்டு எல்லா விதமான தவறுகளை விட்டும் நீங்கி சரியான பாதையில் செல்லக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்லடியார்களாக வல்லான் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.